மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் அருகே டி மணல்மேடு கிராமத்தில் மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது இக்கோவிலில் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம் அதன்படி இந்த ஆண்டு திருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது அதனைத் தொடர்ந்து தினமும் மகா மாரியம்மனுக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார் இதனையடுத்து மாலை மார்கண்டேயர் கோவிலில் இருந்து கரகம் புறப்பட்டு வானவேடிக்கை மேளதாளம் முழங்க மெயின் ரோடு வழி வந்தடைந்தது அதனைத் தொடர்ந்து மாரியம்மனுக்கு பால் இளநீர் பன்னீர் பஞ்சாமிரதம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து கோவில் முன்பு தீமிதி உற்சவம் நடைபெற்றது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ குண்டத்தில் இறங்கி அம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தினர் முன்னதாக டி மணல்மேடு மார்கண்டேயர் கோவிலில் இருந்து பால்குடம் எடுத்து வந்தனர் தொடர்ந்து இரவு புஷ்ப பல்லக்கில் வீதி உலா நடைபெற்றது இதற்கான ஏற்பாடுகளை டி மணல்மேடு கிராமத்தினர் செய்திருந்தனர் திருவிழாவை முன்னிட்டு பொறையாறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்